மீனம் நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும். தனக்காரகன் புத்திரக்காரகன் எனப்படும் குருபகவான் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆயுள் கர்மகாரகனான சனி பகவான் ராசிநாதனாகவும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனே ராசிநாதனாகவும் உள்ளனர். கோச்சார ரீதியாக சனி பகவான் சஞ்சரிக்கும் காலங்களில் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்கேற்ப பலன்களை அவரவரின் கர்ம வினைகளுக்கேற்ப வழங்கக்கூடியவராகிறார்.
பூரட்டாதி முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியாகவும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விரயச் சனியாகவும் சஞ்சரிக்கிறார். இதனால் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நெருக்கடிகள், தொழில் பணிகளில் பிரச்சனைகளும், மனதில் குழப்பம், வாழ்க்கை துணையுடன் சங்கடமும் ஏற்படும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தில் தடை, வீண் அலைச்சல், மன உளைச்சல், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும், எதிரிகளால் இடையூறு, பொருளாதார நெருக்கடி, தவறான வழியில் செல்லும் சூழ்நிலைகள் ஏற்படும். தொழிலில் உழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் லாபமாகும். விற்பனையில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஊழியர்களை நம்பி எந்தவொரு பொறுப்பையும் இக்காலத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அதனால் எதிர்மறையான பலன்களே உண்டாகும். எல்லாவற்றிலும் உங்கள் நேரடி கண்காணிப்பு இக்காலத்தில் அவசியம். பணியாளர்கள். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு அலைச்சலும் வேலையில் சங்கடங்களும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் போகும். அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் இக்காலத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரும். பெண்கள். இக்காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சுயதொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் வேலைப்பளுவிற்கு ஆளாக நேரும். இருந்தாலும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் படிப்பிற்காக, வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வர். கல்வி. படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். ஆசிரியர்கள் அறிவுரைகளை பின்பற்றுவது நன்மையளிக்கும். விடாமுயற்சி மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பொதுத் தேர்வில் வழங்கும் என்பதால் மற்ற செயல்களில் கவனம் செலுத்தாமல் படிப்பது மிக அவசியம். உடல்நிலை. திடீர் திடீரென உடலில் சங்கடம் தோன்றும். இதுநாள் வரை மறைந்திருந்த நோய்கள் இப்பொழுது தலைகாட்டும். சிலர் விபத்துகளிலும் சிக்க நேரும் என்பதால் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நோயின் தாக்கம் ஆரம்பிக்கும் போதே மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொள்வது நலம் அளிக்கும்.
குடும்பம். குடும்பத்தில் ஒரு நேரம் இருப்பது போல் மறு நேரம் நிம்மதி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். தம்பதியர் இடையே சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வதால் நிம்மதி உண்டாகும். ஆடம்பர செலவு, வீண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களை இக்காலத்தில் வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டாம்.
பரிகாரம் பைரவர், வராகி வழிபாடு செய்வதுடன் உணவு, உடை தானம் செய்வதால் நன்மை அதிகரிக்கும்.
அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு செல்வீர்கள். ஆயுள்காரகன், கர்மகாரகன் என கூறப்படும் சனி பகவான் புத்திர காரகனான குருபகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் விரய சனியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். உங்கள் நட்சத்திரநாதனான சனி உங்கள் ராசிநாதனுக்கு நட்பானவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்க வேண்டியவராகிறார். இதுவரை பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து பல நன்மைகளையும் தொழிலில் சிறப்பான நிலையையும் வருமானத்தையும் வழங்கி வந்திருப்பார். வீட்டில் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை ஏற்படுத்தி இருப்பார். பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்கி இருப்பார். இப்போது பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது முன்பு போல் அவரால் நன்மை வழங்க முடியாது. அதற்கு காரணம் இக்காலம் உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்க காலம். அவருடைய பார்வைக்குள் இப்போது நீங்கள் வந்துள்ளீர்கள். இந்த நிலையில் பன்னிரண்டாம் இடத்து சனியால் பொருளாதாரத்தில் பிரச்சனை, வீண் அலைச்சல், எதிரிகளால் இடையூறு, வீண் செலவு, உடல்நிலையில் சங்கடம், உறவுகளிடம் பகை என்ற நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். வேலைகளில் டென்ஷன் உண்டாகும். சிலருக்கு மேற்படிப்பிற்காகவும் வேலைக்காகவும் வெளிநாட்டிற்கு செல்லும் சூழ்நிலை உண்டாகும். புதிய நட்புகளால் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். வீண் பழிகளும் குடும்பத்தில் குழப்பமும் தோன்றும். வியாபாரம், தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் முன் ஒருமுறை யோசிப்பது நல்லது. புதியவர்களை நம்பி எந்தவித முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது. சரி என்று உங்களுக்கு தோன்றுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில். இக்காலத்தில் செய்து வரும் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு முன்பாக மார்க்கெட் நிலவரத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். உங்கள் அறிவாற்றல் இக்காலத்தில் லாபத்தை ஏற்படுத்தும். பங்கு வர்த்தகம், பைனான்ஸ், ஹார்டுவேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்விக்கூடங்கள் உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும். லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் வேலைகளை ஒட்டி வெளியூர் பயணம் உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு துறையினர் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கு ஆளாவீர்கள். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். பணியில் நேர்மையாக இருப்பதும் விழிப்புணர்வும் இக்காலத்தில் அவசியம்.
பெண்கள் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு வேலை அமையும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலம் நட்பாக பழகியவர்கள் உங்களை விட்டு விலகுவர். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வீர்கள். பொன் பொருள் சேரும். புதிய நட்புகளால் சில சங்கடம் அவ பெயருக்கு ஆளாக நேரும் என்பதால் யாரிடமும் நெருக்கமாக பழக வேண்டாம். கல்வி. இக்காலத்தில் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். ஆசிரியர்களின் ஆலோசனை உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். எதிர்கால நலனை மனதில் நினைத்து பொதுத்தேர்வை விழிப்புணர்வுடன் எதிர்கொள்வது வாழ்க்கையை மேம்படுத்தும். உடல்நிலை. பரம்பரை நோய், தொற்று நோய் போன்றவற்றால் இக்காலத்தில் சங்கடங்கள் தோன்றும். பருவ நோய்களால் பாதிப்பிற்கு ஆளாவீர்கள். உடல் அடிக்கடி சோர்வடையும். மருத்துவச் செலவு அதிகரிக்கும். என்றாலும் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம். ஜென்ம ராகு, ஏழாம் இடக்கேது, விரயச்சனி என்ற நிலையில் குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும். நட்புகளால் குடும்பத்திற்குள் பிரச்சனை உண்டாகும். மனதில் இனம் புரியாத சங்கடம், பயம் தோன்றும். புதிய முயற்சிகள் இழுபறியாகும். அதே நேரத்தில் செலவிற்கேற்ப வருமானம் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வருமானத்திற்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். பரிகாரம்: சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் சூரியனை வழிபடுவதும் நன்மையளிக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு அதிகரிக்கும். கல்விக்காரகன் எனப்படும் புதபகவான் புத்திர காரகனான குருபகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். அவரவரின் கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். நட்பாக இருந்தாலும் பகையாக இருந்தாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்கேற்ப பலன்களை வழங்கக்கூடிய நியாயம் தவறாத நீதிபதி அவர். விரயஸ்தானம் என்னும் பன்னிரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ஏழரை சனியின் தொடக்கம் ஆரம்பமாகிறது என்பதால் இக்காலத்தில் பணியில் தேக்கமும் வருமானத்தில் குறைபாடும் உண்டாகும். பொருள் விரயமாகும். வீண் அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படும். மதிப்பிற்கும் கௌரவத்திற்கும் பங்கம் உண்டாகும். எதிரிகளால் சங்கடம், தீய வழியில் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். வீண் செலவு அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த நன்மையை அடைய முடியாமல் போகும் என்பது பொதுவிதி என்றாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரங்களும் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலை நடைபெறும் திசா புத்திக்கேற்ப பலன் அமையும். விரய சனியின் காலம் என்றாலும் ஏ புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை இரண்டாம் இட குருவும் ஏ புள்ளி இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு பிறகு ஆறாம் இட கேதுவும் நன்மைகளை அதிகரிப்பர்.
விரயச்சனியின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பார்கள். முயற்சிகள் வெற்றியாகும். நெருக்கடி விலகும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். குடும்ப குழப்பம் தீரும். வழக்கு விவகாரங்களில் சாதகம் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். உங்கள் மதிப்பு உயரும். தொழில் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். கடந்த கால அனுபவத்தை கொண்டு தொழிலில் வெற்றியடைவீர்கள். பண முதலீட்டில் லாபம் கிடைக்கும். சிலர் வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஈடுபடுவர். உங்கள் புத்திசாலித்தனம் லாபத்தை ஏற்படுத்தும். பணியாளர்கள் எந்த நிலையிலும் மற்றவரை அனுசரித்துச் செல்லும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். முதலாளி திறமைக்கு மதிப்பு கொடுப்பார். அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு யாவும் நன்மையாகும். வாழ்க்கை துணையின் எண்ணத்தை ஏற்று செயல்படுவீர்கள். புதிய நட்புகளை அங்கீகரிப்பீர்கள். பணியில் கவனம் செலுத்தினால் அதிகாரியின் ஆதரவை பெறுவீர்கள். தனியார் நிறுவனத்தின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சுயதொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவு செய்து லாபம் அடைவர். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். எந்த ஒன்றையும் சமாளித்து வெற்றி பெறும் சக்தி ஏற்படும். கல்வி தேவையற்ற சிந்தனைகள் தோன்றும். படிப்பில் கவனம் சிதறும் என்பதால் எதிர்காலத்தை மனதில் வைத்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்தினால் பொதுத் தேர்வில் வெற்றி கிடைக்கும். உடல்நிலை பரம்பரை பருவ நோய்களால் எதிர்பாராத பாதிப்பு உண்டாகும். ஏழரை சனியின் காலம் என்பதால் ஏதாகிலும் ஒரு கோளாறு உடலில் இருந்து கொண்டே இருக்கும். மருத்துவச் செலவு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சிறிய பிரச்சனைகள் தோன்றினாலும் உடனடியாக மருத்துவம் செய்வது நல்லது. குடும்பம் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கும் நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏ புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை இரண்டாம் இட குருவால் குடும்பத்தினரின் விருப்பம் அறிந்து நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டிற்கு குடியேறுவர். இருந்தாலும் இக்காலத்தில் தம்பதியர் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுப்பதும், பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவதும், நேர்மையான வழியில் செல்வதும் குடும்பத்தில் நன்மையை அதிகரிக்கும். பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும், திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் அளிப்பதும் நன்மை தரும். மீன ராசிக்காரர்களே, உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையை பொறுப்பேற்று உங்கள் சிறந்த குணங்களை வெளிப்படுத்தும் நிலை ஏற்படும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் உங்களை பற்றிய உங்கள் புத்திசாலித்தனத்தை வைத்திருக்க வேண்டும். மார்ச் ஒன்று அன்று மேஷ ராசியில் சுக்கிரன் வக்கிரமாக மாறுவதால் நிதி இன்பம் உங்களை தூண்டக்கூடும். ஆனால் வீண் செலவு செய்வதற்கு முன் ஒருமுறைக்கு இருமுறை யோசியுங்கள். அந்த அவசியமான பொருள் விரைவில் வாங்குபவரின் வருத்தமாக மாறக்கூடும். தொடர்பாளர் புதன் மேஷ ராசிக்கு மூன்றில் நுழைகிறார். இது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க உதவும் ஒரு சிறந்த பண மேலாண்மை முறையை தொடங்க ஒரு சிறந்த நேரமாக அமைகிறது.
மார்ச் பதிமூன்று அன்று கன்னி ராசியில் நிகழும் சந்திர கிரகணம் உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. மேலோட்டத்திற்கு அடியில் கொப்பளித்து வரும் ஒரு பிரச்சினைக்கு இறுதியில் கவனம் தேவைப்படலாம். உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் நேர்மை முக்கியம். விஷயங்களை உள்ளே அடைத்து வைக்காதீர்கள். அதற்கு பதிலாக விவாதிக்க வேண்டியவற்றை குறித்து பேசுங்கள். அப்போது நீங்கள் ஒரு நேர்மறையான தீர்வுக்கான வழியை எளிதாக்குவீர்கள். மேஷ ராசியில் பதினான்காம் தேதி புதன் தலைகீழாக மாறுவதால் உங்கள் நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் இது. திட்டங்கள் மாறக்கூடும், எனவே பெரிய கொள்முதல்களை தள்ளி போடலாம். இப்போது அவசியமாக தோன்றுவது பின்னர் தேவையற்றதாக தோன்றலாம். மார்ச் இருபது அன்று சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைவதால் பணம் மீண்டும் மைய நிலைக்கு வருகிறது. புத்திசாலித்தனமாக பட்ஜெட் திட்டமிடுவதாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பக்க வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, உங்கள் பணப்புழக்கத்தை அதிகரிக்க நீங்கள் தயாராக உள்ளீர்கள். இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசியில் மீண்டும் வக்கிரமாகி சுயபரிசோதனையை தூண்டுகிறது. உங்கள் பிம்பத்தையும் உலகிற்கு உங்களை நீங்கள் எப்படி முன்வைக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் மறுபரிசீலனை செய்யலாம். ஏதாவது மாற வேண்டியிருந்தால் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். அது எப்போதும் உங்கள் ஆதரவை கொண்டிருக்கும். மார்ச் இருபத்தொன்பது அன்று துடிப்பான புதன் உங்கள் ராசியில் மீண்டும் பின்னோக்கிச் செல்வதால் தாமதங்கள் மற்றும் கலவையான செய்திகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முக்கியமான கூட்டங்கள் அல்லது காலக்கெடுவுக்கு முன்கூட்டியே தயாராவது புத்திசாலித்தனமாக இருக்கும். விவரங்களை இருமுறை சரிபார்த்து வழிமுறைகளை தெளிவுபடுத்துங்கள். மற்றவர்கள் செய்தியை புரிந்து கொண்டார்கள் என்று கருத வேண்டாம். கூடுதலாக மேஷ ராசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம் ஒரு சக்திவாய்ந்த நிதி மறுசீரமைப்பை தூண்டுகிறது. ஒரு நிகழ்வு முற்றிலும் புதிய தொடக்கத்திற்கு களம் அமைக்கும். அது ஒரு புதிய வருமான ஆதாரமாக இருந்தாலும், முதலீடாக இருந்தாலும் அல்லது பட்ஜெட் உத்தியாக இருந்தாலும் சரி. இறுதியாக மார்ச் முப்பது அன்று நெப்டியூன் மேஷ ராசிக்குள் நுழைகிறது. எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய எந்தவொரு நிதி மாயைகளையும் பற்றி உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. பணத்தை பற்றிய வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகள் உங்களை தடுத்து நிறுத்தியிருந்தால் மிகுதியை காட்சிப்படுத்த தொடங்குங்கள். நீங்கள் செல்வத்திற்கும் வெற்றிக்கும் தகுதியானவர். மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு கலவையான அல்லது சராசரியான முடிவுகளை தருவதாக தெரிகிறது. உங்களின் தொழில் வீட்டாரின் அதிபதியான குரு கடந்த மாதங்களைப் போலவே உங்களின் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். வணிக நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் பயணங்களும் அதிக அளவில் சாதகமான பலன்களை தரும். தொழில் மற்றும் வேலையை பற்றி நாம் தனித்தனியாக பேசினால் வணிகத்துடன் தொடர்புடையவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
உங்களின் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான புதன் இந்த மாதம் வலுவிழந்து முதல் வீட்டில் நிலைத்திருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் புதனுக்கு நல்லதாக கருதப்படவில்லை. இயற்கையாகவே புதன் கல்வியின் அடிப்படையில் இந்த மாதம் எந்த சிறப்பு ஆதரவையும் வழங்க முடியாது. இந்த மாதம் கற்றுக்கொள்ளும் அல்லது நினைவில் கொள்ளும் திறன் சற்று தடைபடலாம். குடும்ப விஷயங்களில் பொதுவாக மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெறலாம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டில் நீடிப்பார். இது செவ்வாய்க்கு சாதகமற்ற சூழ்நிலை. உச்சி முதல் மேல் வரை இரண்டாம் வீட்டில் சனியின் மூன்றாம் அம்சம் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சில முரண்பாடுகளை குறிக்கின்றன. இந்த மாதம் உங்கள் ஐந்தாவது வீட்டில் எந்த தீய கிரகத்தின் நேரடி தாக்கமும் இல்லை. எனவே பொதுவாக காதல் உறவுகளில் இணக்கம் இருக்கும். அன்பின் கிரகமான சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். அன்பின் பார்வையில் இது ஒரு நல்ல சூழ்நிலையாகவும் கருதப்படும். திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் விவேகம் காட்டுவதன் மூலம் அந்த பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். இருப்பினும் உங்கள் முயற்சிகள் உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சனி பன்னிரண்டாம் வீட்டில் குரு ராசியில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வருமான ஆதாரங்கள் பலவீனமாக இருந்தாலும் உங்கள் கடின உழைப்பின் பலனை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தரும். வலுவிழந்த புதன் மற்றும் ராகு கேதுவின் லக்னத்தின் தாக்கத்தை எதிர்மறையாக கருதுவோம். இந்த கிரக நிலைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தலாம். ஆனால் இந்த மாதம் உங்கள் லக்னம் அல்லது ராசியின் அதிபதியான குரு ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: இறைச்சி, மது, முட்டை மற்றும் ஆபாசம் போன்றவற்றிலிருந்து விலகி இருங்கள்.